அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த ஷார்ட்ஸில் நம்ம பார்க்க போகிற விஷயம், சூரியனால் ஒரு பாதிப்பு, ஒரு பிரச்சனை என்றால் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்றால், நாய் ஒரு சிம்பிளான பரிகாரம் தான் இது. நீங்கள் வீட்டிலிருந்தே இதை செஞ்சுக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு சிவன் ஆலயத்திற்கு சென்றும் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய கோவில்களுக்கு சென்றும் இந்த பரிகாரத்தை நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க. ஞாயிற்றுக்கிழமையில் மதிய வேளையில், மதியம் ஒரு 12 மணி, வீட்டில் செய்கிறதா இருந்தால் ஒரு 12 மணிக்கு செய்யுங்க. கோவிலில் செய்கிறப்போ 12 மணிக்கு நட சாத்திடுவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு 11:30 மணிக்கு மேலே போய் செய்யுங்க. ஒரு 12 மணிக்கு ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் கிழக்கு நோக்கி அமர்ந்து கோதுமையில் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு பொருட்கள், ஒரு அல்வா கூட கோதுமை அல்வா வாங்கிக்கலாம். இல்லை கோதுமையில் ஒரு ரவை செஞ்சு, கோதுமை ரவையில் ஒரு உப்புமா செஞ்சு அதை ஒரு நைவேத்தியமாக கூட வச்சுக்கலாம். இல்லை கடையில் ஏதோ ஒரு இப்போ வந்து நம்ம ஒரு லாலா ஸ்வீட்ஸில் போனீங்கன்னா கூட கோதுமை அல்வான்னு கேட்டால் கிடைக்கும். உங்கள் பகுதியில் என்ன பேக்கரி இருக்கோ அங்கே போயிட்டு நீங்கள் இந்த கோதுமை அல்வா வாங்கி வச்சு, அல்லது செய்ய தெரிகிறவர்கள் தானே செய்வது சிறப்பு. செய்து செந்தாமரை பூ ஒரு 108 பூக்கள் வாய்ப்பு இருக்கிறவர்கள் வைத்துக்கொள்ளலாம். சார் 108 பூக்கு செலவு அதிகமாகுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் 108 செந்தாமரை இதழ்கள் வைத்துக்கொண்டு இந்த சூரியனோட அஷ்டோத்தரம் 108 முறை சொல்லணும். இது சொல்லும்போது இழுப்ப எண்ணெயில் தீபம், 6 தீபம் இழுப்ப எண்ணெயில் மண் அகல் விளக்கில் ஏற்றி வைத்து நீங்கள் உங்களோட கோரிக்கை என்னவோ, உங்களுக்கு ஒரு ப்ரமோஷன் வரல, திருமணம் சார்ந்த விஷயங்களில் சூரியனால் உங்கள் ஜாதகத்தில் சூரியனால் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா இதை தாராளமாக செய்யலாம். இதை செஞ்சு முடிச்சுட்டு அந்த நெய்வேத்தியமாக படைக்கப்பட்ட கோதுமை அல்வாவையும் கோதுமையில் செஞ்ச சப்பாத்தியும் தானம் கொடுக்கணும். இதை 6 வாரங்களுக்கு நீங்கள் வந்து தொடர்ந்து செய்யுங்க. தொடர்ந்து நடுவில் ஒரு வாரம் கேப் ஆனாலும் அதற்கு பிறகு இப்போ ஒரு 3 வாரம் செஞ்சுட்டேன் சார், பெண்களுக்குங்கிறப்ப 3 வாரம் செஞ்சுட்டேன் சார், ஒரு வாரம் செய்ய முடியலன்னு சொல்லக்கூடிய நபர்கள் அந்த ஒரு வாரத்தை விட்டுட்டு மறுபடியும் 3 வாரம் செய்யக்கூடிய அமைப்பில் செய்யுங்க. அதே போல் இதை செஞ்சுட்டு அந்த தீபாராதனை காமிக்கிறப்போ ஒரு தாமரை தட்டில் கோதுமையை பரப்பி அது மேலே பச்சை கற்பூரத்தை வச்சு அதை தீபாராதனையாக காமிங்க. 6 வெத்தலை, 6 பாக்கு, 6 பழம் நெய்வேத்தியமாக சுவாமிக்கு வைங்க. அதே போல் கோவிலுக்கு போய் செய்யும்போது வில்வ மரம் இருந்துச்சுன்னா அந்த வில்வ மரத்துக்கு நீர் ஊற்றுங்க. சுவாமிக்கு விபூதி வாங்கி கொடுங்க, அபிஷேகம் அலங்காரம் செய்கிறதுக்கு. பழங்கள் வாங்கிட்டு போய் சுவாமி கிட்ட வச்சு இந்த வழிபாடை செய்து வந்தால் உங்களுக்கு எப்பேற்பட்ட சூரியனால் தோஷங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அது நல்ல விதத்தில் நீங்கும். இதிலிருந்து இந்த தோஷங்கள் நீங்கி அந்த தடைகள் உங்களுக்கு நீங்கி நல்லது நடக்கும். நன்றி, நமஸ்காரம்.